சிண்டு.
சொல்லுடா மண்டு.
ஒரு பஸ்ஸில் பத்து யானை வந்தது. அதில் ஒன்பது யானை ஏறிடுச்சு. ஒரு யானை மட்டும் ஏறலை, ஏன்?
அது ஆண் யானை வந்தது லேடிஸ் பஸ் அதான்.
டாக்டர் ஊசி போட வரும்போது தடுத்துட்டே இருந்தான், ஏன்?
ஏன்னா அது தடுப்பூசியாம்.
ஒருத்தரை எல்லாரும் இரும்பு மனிதர்னு சொல்லறாங்க, ஏன்?
மனைவியிடம் எவ்வளவு அடி வாங்கினாலும் அழவே மாட்டார் அதான்.
எடை குறைவான வீடு எது சொல்லு?
தெரியும், லைட் ஹவுஸ் தானே.
ரொம்ப நாள் உயிரோடு இருக்க என்ன செய்யணும்?
சாகாமல் இருக்கணும்டா.
பசுமாடு ஏன் பால் தருது சொல்லு?
அதால காபி டீ போட முடியாதுப்பா அதான்.
சிண்டு.
சொல்லுடா மண்டு.
எலிக்கு ஏன் வால் இருக்கு சொல்லு?
செத்த பிறகு தூக்கி போட வசதியா இருக்கும் அதான்.